ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் ஸ்கூல் லீவு, வழக்கம் போல் தான். கொஞ்சம் லேட்டாக எழுந்தோம். மற்றபடி எல்லா வேலையும் அதிகமாக தான் இருந்தது. பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. ஆனால் ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். என்னென்னு சொல்கிறேன். அப்புறம் மாவு அரைக்கலை, கடையில் தான் வாங்கினேன். முடிஞ்ச அளவு கடையில் வாங்காதீங்க, அது நல்லது இல்லை. அர்ஜென்ட்டுக்கு வாங்கிக்கலாம். அப்புறம் தோசை, தக்காளி வெங்காயம் வதக்கி சட்னி வச்சுட்டு மத்தியானத்துக்கு சேப்பங்கிழங்கு இருந்து காரக்குழம்பு வச்சு இந்த சிப்ஸ் அப்பளம்லாம் வச்சு சாப்பாடை முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம் பார்த்திங்களா, அதனால் கூட கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருந்தது. எப்போவுமே புதுசாக விளக்கு வாங்கி நிறைய விளக்கு ஏற்றி வைப்பேன். இந்த வாட்டி விளக்கு ஏற்றுற மூடே இல்லை, வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த பசங்க விடலை, நாங்கள் ஏற்றியே ஆவோம் அப்படின்ட்டு விளக்கு ஏற்றிருந்தாங்க. சரி, சாயங்காலம் ஸ்நாக்ஸுக்கு வந்து கொஞ்சம் சுண்டல் ஊற வச்சுருந்தேன். கொஞ்சம் நிறையவே ஊற வச்சுட்டேன், அரை கிலோ கொட்டிட்டேன். நிறைய இருந்தது, கொஞ்சம் ஊற வச்சு எடுத்து வச்சிடலாம். ஒன்றுமே இல்லைங்க, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், சோம்பு, சீரகம்லாம் அரைச்சி ஊற்றி கொஞ்சம் வதக்கிட்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை நீங்கள் சாம்பார் பொடியோ போட்டுக்கலாம். இந்த ஊற வச்ச சுண்டலையும் போட்டு நல்லா ஒரு 10 விசில் விட்டுச்சு சூப்பராக குழஞ்சி நல்லா வெந்துடும். இது கூட நம்ம கேரட்டு, மாங்காய், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி எதுவுமே இல்லை, சும்மா அப்படியே வெங்காயம் மட்டும் போட்டு சாப்பிட்டா நல்லா இருந்தது ஸ்நாக்ஸுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த சுண்டலில் நம்ம ஊற வச்சு வடையாக போட்டாலும் சூப்பராக இருக்கும். வடை நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி சுண்டல்லாம் செய்யும்போது இந்த பெருங்காயம்லாம் கொஞ்சம் கூடயே நிறைய சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த பசங்க டர்பர்னு சவுண்டு போட்டு அலைவாங்க. அதனால் இந்த பருப்பு ஐட்டம்லாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சமையலுமே பெருங்காயம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. அப்புறமா ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு என் பசங்க பாருங்கள், நான் தான் விளக்கேற்றுவேன், நீ தான் விளக்கு ஏற்றுன்ட்டு கோலம் போடுறதுக்கு ஒரு சண்டை. அதனால் எதிர் வீட்டு வாசல்லையும் கொடுத்துட்டு நீ ஒருத்தருக்கு போடு, நீ ஒருத்தருக்கு போடு அப்படின்ட்டு. இந்த குட்டிக்கு இன்றைக்கி பர்த்டே, முடிஞ்சால் விஷ் பண்ணுங்கள். கோலம் எப்படி போட்டிருக்காங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு கூட அந்த அளவுக்கு கோலம் போட வராது. என் பொண்ணு அழகாக ட்ராயிங் பண்ணி கோலம் போடுவாள். கோலம் போட்டு விளக்கும் ஏற்றி வச்சாச்சு பாருங்களேன். உங்கள் பசங்க இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கப்புறம் பொம்பளை பசங்க இருந்தால் என்ன வேலை, இந்த பேன் இருந்துன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு கஷ்டம். அது இல்லாமல் வார வாரம் 2 பேருக்கும் ஷாம்பை போட்டு தலை குளிக்க வச்சு சிக்கு உடச்சி அதை சீவி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஒரு சில விஷயங்கள் பொம்பளை பசங்க தேவை தான், ஒரு சில விஷயங்களுக்கு ஆம்பளை பசங்க பரவாயில்லை அப்படின்ற மாதிரி தோணும். உங்களுக்கு எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக கோலம் போட்டு விளக்கும் ஏற்றிட்டோம். எங்களோட கார்த்திகை தீபம் இன்றைக்கி இப்படி தான் போச்சு. நாளைக்கும் ஸ்கூல் லீவாக, நாளைக்கும் நமக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். Okay, bye friends.